நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ங்க, உத்தர நட்சத்திரத்தோட முதல் பாதமாக மொத்தம் ஒன்பது பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில இருக்குங்க. சிம்மராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுங்க.
இது சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதியாகவும் நேர்மையோடு நடந்துக்குவாங்க. கொஞ்சம் ஒரு பிடிவாத குணம் இருக்கும். எல்லா இடத்துலையும் தான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தகுதியானவர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மாதத்தோட தொடக்கத்துல உங்கள் ராசியாதிபதியான சூரியன் உங்களோட ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இது மிகச்சிறந்த ஒரு அமைப்புங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தடை இருந்துச்சோ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி ஒரு சூப்பரான மாதமா இந்த செப்டம்பர் மாதம்ங்கிறது வந்து இருக்க போகுதுங்க. ஏன் இவ்வளோ அடிச்சு சொல்றேன் அப்படின்னா, இந்த சூரியன் வந்து உங்க ராசியாதிபதி ஆட்சி பிளஸ் உங்க தனஸ்தானாதிபதியான புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே இருக்காரு. அப்ப ரொம்ப நாளா பிரச்சனைகள்ல இருந்துகிட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஓரளவு ஆறுதலா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி நல்ல பண வரவு இருக்கும். தனாதிபதி வந்து ராசியில இருக்கிறதுனால நல்ல பண வரவு இருக்குங்க. அந்த பணத்தின் மூலியமாக நீங்க வந்து வாங்கின ஒரு நீண்ட கால கடனை கொஞ்சமாவது ஒரு அடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை. நார்மலாவே சிம்மராசிக்காரங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருப்பாங்க. ஆனா சில நாட்களாக நடந்து வந்துட்டு இருக்க சூழல் அதை வந்து உங்களுக்கு குலைச்சிருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களால என்னென்ன செயல்கள் முடியுதோ அந்த செயல்களெல்லாம் பண்ணிக்கோங்க, ரொம்ப சாதகமா இருக்குங்க. ஆனா வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. என்னதான் ராசியாதிபதியாக சூரியன் இருந்தாலும் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் தலைக்காயமாகிறது ஆகிய ஒரு சூழ்நிலை ஜென்மத்துல இருக்கக்கூடிய சூரியன் தருவாருங்க. அப்ப பயணம் பண்ணும்போது ஹெல்மெட், அதுவும் டூ வீலர்ல போறவங்க கட்டாயம் ஹெல்மெட் போட்டுக்கிறது, கார்ல போறவங்க சீட் பெல்ட் போட்டுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அடுத்து செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் தனஸ்தானாதிபதியான புதன் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கே வர்றாருங்க. இதுவும் சூப்பரான அமைப்பு. பணப்பற்றாக்குறையில இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஓரளவுக்கு பணம் வந்து உங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் நிம்மதியை கொடுக்குங்க. அதே மாதிரி புதன் கேது சேர்க்கை இருக்குங்க. புதன் கேது சேர்க்கை என்ன பண்ணுனா பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் சுக்கிரன் கேதுவும் இருக்காங்க. சுக்கிரன் கேது சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை அப்படிங்கும்போது பெண்களுக்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. கவனமா இருங்க. பணவரவும் நல்லா இருக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறது வந்து கொஞ்சம் குடும்பத்துல ஒரு மாதிரி நெருக்கடியான சூழ்நிலை இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு அந்த இரண்டாம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை, பணவரவு ஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகும் குருவோட அருளால. அடுத்து உங்கள் மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்று மூன்றாம் இடத்துல உட்கார போறாருங்க. அப்போ உங்களோட முயற்சிகள் எல்லாம் சூப்பரா சக்சஸ் ஆகும். குறிப்பாக பெண்கள், சுக்கிரன்னா பெண்கள்ங்க. பெண்கள் வந்து இந்த சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து விநியோகம் பண்றவங்க, சேல்ஸ் பண்றவங்களுக்கு, ஆடை ஆபரணங்கள் சேல்ஸ் பண்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆண்களாக இருக்கிற பட்சத்துல உங்களோட முயற்சிகள் வந்து பெண்கள் மூலியமாக பலிதமாகும். நிறைய சிறு பயணம் போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வந்து அமைச்சு தருவார். அடுத்து நான்காம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, சனி பார்க்குறாரு. நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்ப நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு சம்பந்தப்பட்ட இடம், நிலம் சம்பந்தப்பட்ட இடத்த சொல்லக்கூடிய இடங்க, சுகஸ்தானம்னு பேரு. நான்காம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறனால சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்க. தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது வராம இருந்துச்சுன்னா அது வர்றதுக்கான ஒரு யோகம். அம்மா மூலியமாக பண வரவு. நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க அம்மா வந்து இந்த அப்பா நான் அந்த மாதிரி சேவிங்ஸில் போட்டு வச்சிருந்தேன், இந்த பணம் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சமயத்துல இருக்குங்க. அதனால நிலம் சம்பந்தப்பட்டு பிஸ்னஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பில்டிங் கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். போலீஸில், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, கப்பற்படையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி சீருடை பணியாளர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட் ஆகட்டும், ப்ரமோஷன் ஆகட்டும், ஒரு பணம் வரவு வர்றதுக்கான ஒரு சூழல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம்ங்க. அஞ்சாம் அதிபதி குரு எங்கே இருக்காரு அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ உங்க குழந்தைங்க ஒரு தொழில் அமையாம, பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுதுங்க, பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, அவங்களுக்குன்னு ஒரு தொழில் அமையல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு தொழில் அமையறதுக்கான ஒரு யோகம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், என் குழந்தைங்களை வந்து பிஸ்னஸ்ல ஹெல்ப் பண்ண சொன்னா அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கும் இந்த இந்த சமயத்துல உங்க குழந்தைகள் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அடுத்து ஆறாம் இடம்ங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறாரு, செவ்வாய் பார்க்கறாருங்க. ஆனா அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல வக்ரமா இருக்காருங்க. அப்ப உத்தியோகத்துல எப்படி இருந்தாலும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு டென்ஷன் இருந்துதாங்க தீரும். அதனால வேலையை விட்டுறேன் அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.
வேலையை விட்டுட்டிங்கன்னா இந்த சமயத்துல புதிய வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு சிரமமான காலகட்டமா போயிருங்க. அதனால எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் நீங்க பொறுமையோட இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். காரணத்தை கொண்டு வேலையை விட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் இப்போதாங்க படிச்சு முடிச்சேன் அப்படின்னு இருக்க மாணவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சிக்கல், வேலை இல்லாதவங்களுக்கு திடீர்னு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. அடுத்து ஏழாம் இடம்ங்க. ஏழாம் அதிபதியான சனி ஏழாம் இடத்துலயே வக்ரமாயிருக்காருங்க. அப்ப கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுங்க. நான் பெரியாளா நீ பெரியாளான்னு வந்து நம்ம சமுதாயத்துல வேணா போட்டி போடலாங்க, ஆனா குடும்பத்துல போட்டி போடக்கூடாது. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் எந்த ஒரு விஷயம்னாலும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கணவன் மனைவிக்கான உறவு அந்யோன்யம் நீடிக்கும். அடுத்து திருமணம் ரொம்ப நாளா ஆகவே இல்லைங்க. திருமணம் நான் வந்து நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க, அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு கல்யாணத்துக்கான ஒரு அறிகுறியே தெரியலைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு யோகம், அந்த திடீர்னு ஒரு பெண் கிடச்சி இல்லை ஒரு ஆண் கிடச்சி உடனே உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் திடீர்னு திருமணம் வாங்குறதுக்கான ஒரு யோகம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதன் பார்க்குறாருங்க. எட்டுல ராகு இருக்காரு. அப்போ எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க, இன்சூரன்ஸ் மூலியமாக ஒரு வருமானம், ரொம்ப நாளாக ஒரு பணம் வராமல் இருக்குங்க, அந்த பணம் இப்போ வருமானு கேட்குறவங்களுக்கு இப்போ ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறனால அவங்களுக்கு சாதகமாகி பணம் வர வரத்துக்கான சூழல் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ அரசாங்கத்துலேருந்து ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்து ஒரு பணம் வர வராமல் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் ஒரு திடீர்னு ஒரு பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது நீண்ட நாட்களாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்ப ஒன்பதுனா தந்தைங்க, ஒன்பதுனா பாக்கியஸ்தானம், ஒன்பதுனா வெளிநாட்டு பயணம், ஒன்பதுனா பயணங்களுக்கு இருக்கக்கூடியது. அப்ப பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் வருது. அது தொழில் ரீதியான பயணமாகட்டும், உத்தியோக ரீதியான பயணமாகட்டும், அந்த பயணத்தின் மூலியமாக உங்களுக்கு பணம் வருவாங்க. வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், எனக்கு வந்து தொழில் நல்லபடியாக அமையுமா, எனக்கு அதுலேருந்து லாபம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் மூலியமாக லாபம். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கனால ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. பாகிஸ்தானத்துக்கு செப்டம்பர் பதினெட்டு சுக்கிர பகவானோட பார்வையும் பதியுது. அப்போ பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பண வரவு, உத்தியோகத்தில் ஒரு நல்ல ப்ரமோஷனு, கணவன் மனைவியுமாக சேர்ந்து வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம், வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள்லாம் சுக்கிரனோட பார்வை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் படுற சமயத்துல கிடைக்குங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்துல குரு இருக்காருங்க. அந்த குரு உங்களுக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லிட்டேன். அஞ்சாம் அதிபதி பத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்புங்க. தொழிலில் நல்ல பணம் வரும் வருங்க. தொழிலுக்காக நீங்க வந்து பணம் இன்வெஸ்ட் பண்றது, நீண்ட நாட்களாக தொழிலுக்காக ஒரு பணம் வராமல் இருந்துச்சுங்க அப்படிங்கிற பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்க குழந்தைக்கு தொழில் அமையாமல் இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல தொழில் அமையும். அடுத்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்காருங்க. அந்த பதினோராம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு இந்த மாதத்துல பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. குறிப்பாக நிலத்தின் மூலியமாக ஒரு வீடை வித்துட்டு நம்ம வந்து பண வரவு வர்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மாத தொடக்கத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப கொஞ்சம் பயணத்திற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா படிச்சிங்க அப்படின்னா அதற்கு உண்டான நல்ல மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்க ஜாதகத்துல உங்களுக்கான கிரகம் வலுவாக இருக்கிற பட்சத்துல. இந்த மாசத்துல பசங்க இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறனால சரஸ்வதி தாயார் வழிபாடு பண்றது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்துல பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு முறைங்க. பிளஸ் கொள்ளு தானம் பண்றதும் இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சூப்பரான மாதமா மாத்தி கொடுக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப நான் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்ல ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.